வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் கரையூர் நியரில் ஒரு 7 ஏக்கர் 70 சென்ட் அந்த இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து 1 கிலோமீட்டர்லைங்க. இந்த தென்னை மரம் வந்து உங்களுக்கு இந்த காமிக்கிற தென்னை மரம் தான் இது. பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு ஃபேஸ், பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி ரோடு ஃபேஸ் இருக்கிற தென்னை மரம் தானுங்க. ஒரு 35 வருஷம் ஆன தென்னை மரம். ஒரு 6 ஏக்கருக்கு தென்னை மரம் இருக்குங்க. ஒரு 2.5 ஏக்கர் வெறும் லேண்டு இருக்குது. இப்போ அந்த தென்னை மரத்தை தான் உள்ளுக்குள்ள இருக்கிற தென்னை மரத்தை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்குறோம். இது போகிற அந்த தோப்புக்கு போகிற வழி தார் ரோட்டு பேஸ்லேயே இருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி. ரைட் சைடில் இருக்கிற தென்னை மரம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிற இடம் தான் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து தண்ணி பாசன வசதி இருக்குங்க. தனியாக ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குங்க. இது ஆற்றுலேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருஷம் ஆன மரங்க. ஆனால் காப்பு நல்லா ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் நாட்டு மரங்கிறதுனால காப்பு நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து தனி கிணறும் இருக்குங்க. நம்ம ஆற்றுக்கு போகிற வழி தானுங்க. ஆற்றுலேருந்து ஒரு தண்ணி வசதி நம்ம இந்த தென்னை மரத்துக்கு இருக்குங்க. இது ஆற்றுக்கு போகிற இடத்த தான் காமிச்சிட்ருக்குறோங்க. பொது பாதையில் வந்து நம்ம ஆற்றுக்கு போய்க்கலாங்க. அதுலேருந்து செடி கூட்டுங்க. ஒரு மோட்டரில் இவங்களுக்கு செடி கூட்டு அது போகிற வழியை தான் காமிச்சிட்ருக்குறேங்க. ஒரு ஆற்றுக்கு இதுக்கு ஒரு 2 தோப்பு தான் இடையில இருக்குங்க. இதுதான் அமராவதி ஆறுங்க. இந்த ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம பார்க்குற இடங்க. அதனால் ஆற்றுலேருந்தும் தண்ணி பாசன வசதி இருக்குங்க. அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குங்க. இப்போ அதையும் காமிக்கிறோம். இது தனி கிணறு தனி சர்வீஸுங்க. அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. சுற்றி தென்னை மரம் இருக்கிற ஏரியா தானுங்க இது மொத்தத்தில். இது ரோடு ஃபேஸும் நல்லா தார் ரோடு ஃபேஸ் ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு 2 ஏக்கர் 70 சென்ட் மட்டும் எம்டி லேண்டாக இருக்குங்க. அதுவும் தென்னங்கன்று வச்சு மெயின்டைன் பண்ணுறதுனா பண்ணிக்கலாங்க. இது போல் வேறு ஏதாவது இடம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் இந்த இடத்த பார்க்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.